ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சின்ன பதிவு தான். கழனிக்கு வந்திருந்தேன். இன்னையோடு கரெக்டாக ஒரு 33 நாள் ஆகுது நடவு நட்டு. பயிர் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்குது. நடு நடுவில் நல்லா காலி காலியாக இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது பள்ளங்கழனின்றது நல்லா மழையில் அடிப்பட்ட கழனி. மழையில் ஃபுல்லாக அடி வாங்கி ஒரு ஒரு நாற்று நின்று அந்த நாற்று வந்து அதால் எவ்வளோ அவுட்புட் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு மாதத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கு. அதனால் நம்ம அதை குறை சொல்ல முடியாது. ஸோ பயிர் பரவாயில்ல, அதால் முடிஞ்சது பண்ணியிருக்கு. ஏன்னா நம்ம சத்து கொடுத்தோம், நம்மளும் பார்த்துக்கணும். அதோட கெப்பாசிட்டிக்கு என்ன பண்ணணுமோ பண்ணியிருக்கு. அதுவும் இல்லாமல் நான் இது வந்து ஒரு 40 நாள் பயிர் தான் நான் வாங்கி நட்டிருந்தேன். 40 நாள் பயிருன்றதுனால கொஞ்சம் வயசான பயிர், அதால் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணியிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜாக ஒரு 20 தூர் 25 தூர் அடிச்சிருக்குது இந்த கழனி. ஏன்னா இது பள்ளங்கழனி, மழையில் அடிபட்டுச்சு. இதில் இருக்கிறது எல்லாமே ஒரு ஒரு நாற்று, ஒரு ஒரு நாற்று தான் சிம்பு அடிச்சிருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 20லேருந்து ஒரு 28, 29, 30, அதான் ஆவரேஜாக 25 வச்சுங்களேன். 25 தூர் அடிச்சிருக்குது ஒரு ஒரு நாற்றுமே. மழையில் அடிபட்டு அப்படி இப்படின்னு வளர்ந்த பயிர். ஸோ இந்த பயிர் பாருங்கள், உங்களுக்கு மேலே ஒரு 22 நாள் நாற்று நான் நட்டேன். 22 நாள் நாற்று நட்டு அது வந்து மழையில் அடியே படலை. அந்த பயிரோட வளர்ச்சியுமே உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இந்த பயிரை நல்லா பார்த்துங்க. இது ஒரு 40 நாள் பயிர். அது இல்லாமல் மழையில் அடிபட்டு ஒரு ஒரு நாற்று வச்சு முளைச்சி வந்த பயிர். இந்த பயிரை நீங்கள் பார்த்துங்க. 22 நாள் பயிர் அடியே படாமல் கஷ்டமே இல்லாமல் நல்லபடியாக வளர்ந்துருக்குது. அந்த பயிரோட வித்தியாசத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ மக்களே, இதுதான் அந்த இன்னொரு ஃபீல்டு. அன்டவுட்டப்ளி வின் இந்த மேட்ச் வந்தான். ஸோ இந்த பயிர் வந்து மழையில் அடிப்படவே இல்லை. இலை நாற்று 22 நாள் நாற்று தான். கரெக்டாக 22 23 நாள் நாற்று தான். ஒரு விஷயம் கற்றுக்கினேன், எவ்வளோ இளம் பயிர் நடுறோமோ அவ்வளோ கிளைப்பு எடுக்கும், அவ்வளோ பயிர் நல்லா வளரும், வளர்ச்சி நல்லா இருக்கும். அது ஒன்று கற்றுக்கினேன். மழையில் அடிபடுறதுன்றது நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுங்களேன். எப்படி இருந்தாலும் அது வேறு தான் செய்யும், பயிர் முழுக தான் செய்யும். இதில் வேறு இலைப்பூச்சி பயங்கரமாக இருக்குது. இலை சுருட்டு புழு, புழு பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இலை சுருட்டு புழுன்றது ஒன்றும் கிடையாது. இந்த அருகாம் பாருங்க, ஒரு 2 இலையை அழகாக மடித்து வீடு கட்டுனுக்கிறான் பாருங்க. திட்டு பொயங்க அவன் தான். இந்த இலை இருக்கிறான் பாருங்க. உள்ளே இருப்பான், உள்ளுன்ட்டு இருப்பான். உள்ளே இல்லை, எங்கேயோ வெளியே சாப்பிட போயிருக்கான் போல். இலைப்பூச்சி பயங்கரமாக இருக்குது. ஆனால் மழை அடிக்கிற அடியில் ஒரு மழை, பேய் மழை ஒன்று காட்டுச்சுன்னு வச்சுங்களேன். அந்த பேய் மழைக்கு ஃபஸ்ட் கிளாஸாக அந்த பூச்சி எல்லாமே அவுட் ஆகிடும். இப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ அவ்வளோதான் மக்களே, ஒரு சின்ன ஒரு பதிவு தான். இன்றைக்கி வந்தேன், ஒரு மாதம் ஆயிடுச்சு. வீடியோ சரி ஒன்று போடுவோம், பயிர் எப்படி இருக்குதுன்னு காட்டுவோம். இதுக்கு பண்ண மருந்து தான் அதுக்கும் பண்ணியிருக்கிறேன். என்ன இதில் நல்லா 30 35க்கு மேலே தான் தூர் அடிச்சிருக்குது. அந்த பயிர் ஒரு அதிகபட்சம் 25, அதிகபட்சம் ஒரு 25 தூர் அடிச்சிருக்குது. 10 தூர் வித்தியாசம். ஆனால் வந்துடும் அது, ஏன்னா பிரச்சனை கிடையாது. மழையில் மூழ்கி தப்பிச்சு எழுந்து வருது. வேம் கொடுத்துருக்கேன், humic acid, fulvic acid, ammonia acid கொடுத்துருக்கேன், நுண்ணூட்ட கலவை கொடுத்துருக்கேன், ஜிங்க் சல்ஃபேட் கொடுத்துருக்கேன், யூரியா கொடுத்துருக்கேன், டிஏபி கொடுத்துருக்கேன். அளவெல்லாம் வந்து நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் ஒரு மருந்து. இந்த மருந்துக்கு இந்த ரிசல்ட்டில் இருக்குது. இப்போ மழை வந்துன்னு இருக்குது, களை எடுத்தாச்சு பயிரில், ஃபஸ்ட் கிளாஸாக களை எடுத்தாச்சு. ஏன்னா நான் களை மேலாண்மை பற்றி ஒரு ஒரு ஷார்ட்ஸ்லேயுமே சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு 15 நாளைக்கு தண்ணி ஃபுல்லாக கட்டுவேன். அதை நான் மற்றவங்க சொல்கிறாங்கன்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், என் அனுபவத்துக்கு நான் சொல்கிறேன். 15 நாள் ஃபுல்லாக நான் தண்ணி கட்டுவேன். 15 நாளுக்கு அப்புறமா தண்ணி எடுப்பேன். ஒரு 5 நாள் காய விடுவேன். மறுபடியும் தண்ணி விடும் போது களை எடுப்பேன். இவ்வளோ தான். இந்த 15 நாளில் தப்பி தவறி மேலே முளைக்கிற பில்லு எல்லாத்தையுமே அந்த லேடிஸ் இங்கே எடுத்துருவாங்க. தண்ணி ஃபுல்லாக கட்டியிருக்கிறதுனால உள்ளே ட்ரை பண்ணுற களை எதுவுமே முளையாமல் இருக்கும். அவ்வளோதான். களைக்கொல்லிலாம் போட்டு நான் காசுலாம் செலவு பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். யூரியா கம்மியாக போடுவேன், அவ்வளோதான். மேடு தெரியாமல் பரம்பு கரெக்டாக அடிப்பேன். இது பண்ணிங்கனாலே மேக்ஸிமம் உங்களால் களையை கண்ட்ரோல் பண்ண முடியும். சாரி, முக்கியமான இன்னொரு விஷயம், ஸ்டார்டிங்கில் நீங்கள் உழவு நல்லா ஓட்டணும். உழவு எந்த அளவு ஓட்டி நீங்கள் பழஞ்சாராக பயிரை அந்த மண்ணை வந்து கொல கொல கொலன்னு ஆக வச்சு உள்ளே இருக்கிற அந்த கிழங்கு விதைங்கள் எல்லாத்தையுமே அழுக விடுறீங்களோ, கிட்டத்தட்ட ஒரு 20 நாளுக்கு நான் எடுத்து 20 நாள் கிட்ட நான் உழவு ஓட்டி அதை வந்து மக்க விடுவேன். அது எந்த அளவுக்கு மண் வந்து பதமாகி மக்கி உள்ளே இருக்கிற அந்த கிழங்கு எல்லாமே சாவுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பின்னாடி களைக்கொல்லி அடிக்க வேண்டிய தேவை இருக்காது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் கட் பண்ணிட்டா பின்னாடி எப்படி வரும், வாய்ப்பே கிடையாது இல்லை. ஸோ அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி பதிவு இவ்வளோ தான். இதோடு ஒரு 15 நாள் கழித்து இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு மருந்து போடுவேன். அந்த மருந்து போட்டுட்டு அடுத்த பதிவில் பார்ப்போம். மழை வேறு வரா மாதிரி இருக்குது, மழை சொல்லியிருக்கிறாங்க எங்கள் ஏரியாவில். ஸோ புயலுன்றதுனால ஒரு பேய் மழை ஒன்று அடிச்சதுன்னா இதில் இருக்கிற பேனு, இதில் இருக்கிற இலை சுருட்டு புழு எல்லாமே செத்து போயிடும். கீழே விழுந்துச்சுன்னா நம்ம மருந்து போட்டதுக்கும் அதுக்கும் பயிர் இன்னும் கொஞ்சம் தூக்கி வரும் ஃபஸ்ட் கிளாஸாக. இந்த வருஷத்துக்கான டார்கெட்டு ஒரு 70-80 தூர் நம்ம எடுக்க வைக்கணும். ட்ரை பண்ணுவோம். முயற்சியோடையா நிகழ்ச்சியோடையா, அவ்வளோதான், பார்த்துப்போம். நன்றி, வணக்கம்.